பேருக்கு தெரியும், சில விஷயங்களில் நிஜமான சில சம்பவங்கள் உங்க இதயத்திற்கு மிகப்பெரிய வேதனையை கொண்டு வரும் போதும், ஆமென் சொல்ல மாட்டீங்களா? அவள் ஜீவிக்கிற எலிஷாவினுடைய அறையில் கொண்டு போய் செத்த மகனை குறித்து பேசாமல் ஜீவிக்கிற தேவ மனுஷனுடைய அறையில் படுக்க வைத்து விட்டு யாருக்கிட்டையும் சொல்லாமல் அவள் எலிஷாவை பார்க்க சென்றாள். ஆமென். எத்தனை பேருக்கு தெரியும், நம்முடைய வாழ்க்கையில கடந்து வந்த பாதையில நம்ம வாழ்க்கையில செத்து போன பல விஷயங்கள் உண்டு. சில வியாபாரங்கள் செத்து போயிருக்கலாம், நீங்க கண்ட சில கனவுகள் செத்து போயிருக்கலாம். அதனால நீங்க அதை புதைக்கணுன்ற அவசியம் இல்லை. இன்னைக்கு ஜீவிக்கிற தேவனுடைய அறையில் அதை வைத்துவிட்டு செத்து போயிடுச்சு என்பதனால அதை எல்லாத்தையும் நீங்க புதைக்கணுன்ற அவசியம் இல்லை. ஆமென். Just because it is dead, it is not time to bury it. மரிச்சு போனான் மகன் என்பதனால அவனை புதைக்க வேண்டிய நேரம் வரவில்லை. அவளுக்குள்ள ஒரு நம்பிக்கை, ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. இந்த செத்து போன விஷயத்தை என் தேவனால மீண்டும் உயிர்த்தெழ செய்ய முடியும் என்ற ஒரு நம்பிக்கை இருந்தது. ஒரு அல்லே சொல்ல மாட்டீங்களா? எத்தனை பேருக்கு தெரியும், நான் ஆதா ஆராதிக்கிற தெய்வம் ஜீவனின் உறைவிடம் உள்ளவர். சிலருக்கெல்லாம் கர்த்தர் புதிய காரியங்களை செய்வார். இந்த வார்த்தை எல்லாருக்கும் கிடையாது. நான் நினைக்கிறேன் இங்க இருக்கிற ஒரு இருபத்தஞ்சு பேருக்கு சில விஷயங்கள் முடிஞ்சதுன்னு கனவோடு வந்திருக்கீங்க. ஆனா இன்னைக்கு கர்த்தரை நம்பி எவ்வளோ மைல்கள் பிரயாணம் செய்து இந்த காலையில வந்திருக்கிற உங்களுக்காய் ஜெபத்தோடு அறிக்கை செய்கிறேன். யாருக்கு தெரியும், இந்த மாதம் முடிவதற்கு முன்பாக முடிஞ்சதுன்னு சொன்ன சில விஷயங்களை கர்த்தர் மீண்டும் உயிர்த்தெழ செய்ய வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா.